Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை இன்று நான் உன்னிடம் சொல்லப் போகிறேன். நான் சொல்லும் இந்த நபர் யார் என்று தெரிகிறதா என்று எனக்கு நீ விடையளிப்பாயா? உன்னை பற்றி இவர் இது போல சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, உனக்கு அதை பற்றிய செய்திகள் தெரிய வருமா? தெரியாமல் தான் நீ இருக்கிறாய் என்று இன்று உன்னிடம் தெரிவிக்க வந்தேன். இவர் யார், இவர் ஏன் உன்னை பார்த்து இதை சொல்கிறார் என்று சொல்கிறேன். உன்னிடம் இவரை போல் அன்பாகவும் பாசமாகவும் இதுவரை யாரும் இல்லை என்று தான் நான் கூறுவேன். அந்த அளவுக்கு உன் மீது மிகுதியான அன்பையும் பாசத்தையும் வைத்துக்கொண்டு உன்னிடம் சொல்ல தயக்கத்தோடு காத்திருக்கிறார். எப்பொழுது உன்னிடம் தன் அன்பை சொல்லி எப்பொழுது உன்னிடம் இருந்து அன்பை பெறுவேன் என்று உனக்காகவே காத்திருக்கும் இவர் உனக்கு தெரியுமா என்று நீ சொல்ல வேண்டும். அவர் யார் என்று உனக்கு நான் காட்டுகிறேன். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரு நாளும் உன்னை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட்டு உன்னை வருத்தத்தில் ஆழ்த்த மாட்டேன் என்றும், என் உயிர் இருக்கும் வரை உன்னுடன் என் அன்பை கொட்டி கொண்டே இருப்பேன். இவர் யார் என்று தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இப்பொழுது இந்த நொடியில் என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வினாடியில் உன் மனதில் நீ யாரை நினைக்கின்றாயோ அவர்தான் இவர். எப்பொழுதும் ஏதோ ஒரு சந்தேகத்துடன் உன் மனதில் எழும்பும் கேள்வி இருக்கிறது அல்லவா? இவர் ஏன் இப்படி பழகுகிறார்? நம்மிடம் இவர் ஏன் இப்படி அன்பை காட்டுகிறார்? யாரும் காட்டாத பரிவை இவர் ஏன் காட்டுகிறார் என்று உன் மனதில் ஒரு குழப்பம் தோன்றுகிறது அல்லவா? இவர்தான் அவர். இதனால்தான் உன் மீது அன்பை கொட்டி கொடுத்து பரிவை காட்டி உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் உன்னை நெருங்கி வந்த உறவும் இவர்தான். இப்பொழுது தெரிந்து கொண்டாய் அல்லவா? உனக்காக யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்காகவே ஒரு உயிர் காத்து கொண்டிருக்கிறது என்று நீ தெரிந்து கொண்டாய். இன்றிலிருந்து எனக்கு யாரும் இல்லை என்ற வார்த்தையை விட்டுவிடு. உனக்கு தெரியாமல் இருக்கும் உறவை உன் கண்களுக்கு நேராக காட்டி அவர் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை உன் செவிகளால் நான் கேட்கச் செய்வேன். உனக்காகவே இந்த உலகத்தில் ஒரு உயிர் காத்து கொண்டிருக்கிறது என்று நீ அப்பொழுது நிஜத்தில் உணர்ந்து கொள்வாய். யாருக்கேனும் யாராவது ஒருவர் அன்பை புரிந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதுவும் உண்மையான அன்பாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நீ உண்மையாக அடையாளம் காட்ட முடியாது. எப்பொழுது நீ அடையாளம் காண்கிறாயோ அப்பொழுது இருந்து உன் வாழ்க்கை மிகப்பெரிய பேர் ஒளியாய் ஜொலிக்கும். அது இப்பொழுது உனக்கு அடையாளம் காட்டப்பட்டு விட்டது. அந்த உறவை நீ தெரிந்தும் கொண்டாய். யாரும் இல்லாத அனாதை என்று சொன்ன உன் வாயால் இப்படி ஒரு உறவை கொடுத்ததற்கு நன்றி சாயப்பா என்று உன்னையும் நான் சொல்ல வைப்பேன். அந்த தருணம் உன்னை நெருங்கிவிட்டது. மனமகிழ்ச்சியோடு இரு. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் சாய்பாபாவின் வார்த்தையை பற்றி கொண்டு நிம்மதியாக காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.